அதாவது இதை மாதிரி கஷ்டம் வெளியில் எங்கேயும் இருக்காது. எல்லாம் வாழ்த்துவான், வெளியில் போய் என்ன பேசுவான் தெரியுமா? சார் இதெல்லாம் உருப்படாது, ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ண மாதிரி ரெண்டு ஏரியாவில் காசு சம்பாதிச்சு இங்கே வந்து சொல்லுவான் பிரமாதமாக பண்ணீங்கன்னு. இது தேராதுன்னு சொல்லி தான் வெளியில் பேசிட்டு போவான். எதிர்நீச்சல் தான் போனது. ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலைலாம் போட்டு வரவேற்று யாரும் ஒன்றும் பண்ணலை. திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர். திருக்குறள் எழுதுனதுக்காக சேர சோழ மன்னர்கள் 3 பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க. பிறப்பு ஒக்கும், பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சு விட்டார் அவர். அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு துரத்துனாங்க. அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை, பா உன் திருக்குறள் நான் அரங்கேற்றேன், சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படின்னார். ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார். கடவுள் வார்த்தை கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன், சொன்ன நீங்க சண்டை போட்டீங்க வைணவம் சைவம், பின்னாடி என் திருக்குறள் 2000 உடச்சிருவீங்க. அதனால மத அடையாளமே எந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அது அந்த 2 குறளை மாற்றியிருந்தாதான் சோழ மன்னனே அவர் அரங்கேற்றிருப்பார். மாற்ற மாட்டேன்றார். சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியானாரியோ, கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு எங்கே புகழ்ந்து வேலையை பாருன்னா. அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார் திருவள்ளுவர். திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர். பிறந்தது வந்து கன்னியாகுமரி. அவர் நாட்டை பிடிங்க துரத்தி விட்டாங்க. அவர் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இது இருக்குங்களா தறி இது பண்ணுவாங்களே தறி அடிக்கிற தொழில், அதில் வந்து தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியா விட்டே போய் இலங்கையில் ரொம்ப நாள் வாழ்ந்த ஏலோல சிங்கன் காலத்தில் வாழ்ந்து அங்கே போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில் வந்து சமண மதம் ஆட்சிக்கு வருது. அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதெல்லாம் இல்லாதவங்க, மத பற்றெல்லாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்றார். அப்போ அவர் நாடு கடத்தப்பட்டவர், வஞ்சிக்கப்பட்டவர், நாட்டை இழந்தவர். அவங்க மனைவிலாம் எப்படி நீங்கள் எங்கேயே கேட்டு பாருங்க, நம்ம வீட்டில் 2 நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் பொண்டாட்டி பேச மாட்டுது. ஆனால் கீழே கிடக்கிற ஒவ்வொரு சோறையும் அலசி அதை ஊசியாக குத்தி சாப்பிட்றாங்கன்னா எவ்வளோ வறுமையை, அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கிறார் திருவள்ளுவர். நாம் என்னன்னா திருக்குறளை பாராட்டுறது முக்கியம் இல்லை, திருவள்ளுவராக வாழறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு போய் இங்கே ஒரு கிறிஸ்துவ நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க, வாங்க மாட்டாங்க. ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸு, ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம், குரானை வேற யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்கன்னு வாங்க. ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க, இதை வாங்கிக்கணும், ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ், நாங்கள் வந்து குரான்லாம் படிக்கிறது இல்லை, இது அவங்ககிட்ட கொடுத்து பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுன்னுவாங்க. ஒரு இந்து கிட்ட போய் கொடுத்தா ஐயோ பகவத்கீதை தவிர நாங்கள் எதையுமே தொட மாட்டேன்னுவாங்க அவங்க. ஆனால் 3 பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா 3 பேர் வாங்குவான். அதான் திருக்குறள்.
இதை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் யோசனை பண்ணி வைக்கிறாரு. மத சண்டை வரும் வருங்காலத்தில், இவன் அவனும் சண்டை போட்டுக்குவான், சண்டை போட்டுக்கும் போது நம்மளை மூணு ஆக்கிடுவான். மத பிரச்சனையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாம திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு. நீங்க இலங்கையை எடுத்துங்க, புத்தர் நல்ல கருத்து சொன்னாரு. இந்தாண்ட பக்கம் சிவன் தான் நல்லது சொன்னார். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க தமிழர்கள் சிவன் அற்புதமா சொன்னார், அன்பே சிவன் சொன்னார். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்களே. அந்த இயேசுநாதர் நல்லா சொன்னார் ஈரான் இஸ்ரேலில். இந்தாண்ட பக்கம் இருக்கிற இந்த ஈரான்ல இருக்கிறவங்க யாரு? நபீல் நாயகர் நல்லா சொன்னார். ரெண்டு பேரும் பின்னிக்கிறாங்களே. மதம் மோதிக்குது. புத்தரோட நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்களா? சிங்களவன் நம்மள அடிக்கிறான்ல, இந்த புத்தர் சொன்னதையும் அவன் கடைபிடிக்கிறான். அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ணிட்டாருன்னா திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார். அதை நாம வந்து என்ன பண்ணும் வாழ்க்கையில, நான் மறுபடியும் இப்போ சொல்றேன், திருவள்ளுவர் காலத்தில் வந்து சாராய கடைலாம் கிடையாது, கல்லு கடை தான் இருந்தது. இந்த கல் மரத்தில் இறக்குவாங்களே அதை, அதனால கல் உண்ணாமைன்னு ஒன்று எழுதினார். இப்போ திருவள்ளுவர் இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? சொல்லுங்க, திருவள்ளுவர் இருந்தால் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு 4-5 கட்சி நாட்டை ஓட்டி துவச்சிடுவார். என்னடா அது, உன் பட்ஜெட்ல மொத்தமே வந்து சாராய வியாபாரத்தில் தான் பட்ஜெட்டே ஓடுதாமே, துரத்திடுவார். இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார் இந்த ஊர்ல. நாம் ஏதோ விழா நடத்துறோம். உண்மையிலேயே திருவள்ளுவர் உயிரோட வந்தாருன்னா இங்க இருக்கிற கட்சிகளே அடிச்சு போட்டு, நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாராய கடையை மூடிட்டு போற அப்படின்ட்டு. திருவள்ளுவர் உயிரோட வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, ஓட்டுரிமை மட்டும் கொடுக்க மாட்டாங்க அந்த ஊர்ல. ஏன்னா அவர் கொள்கை எந்தெந்த மண்ணுக்கு விரோதமாக இருக்கிற காலகட்டம். அதே மாதிரி திருவள்ளுவர் நான் மறுபடியும் சொல்றேன், இங்க வந்து கல் அன்னைக்கு வேணான்னாரு. நான் சொல்லுவார், திருவள்ளுவர் இருந்தாலும் கல்லு கடையை தரேன்னு சொல்லுவார், சாராய கடையை மூடுறான்னுவார். ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்து லட்சக்கணக்கான மரம் வச்சிருக்கிறான், அவனாவது 4 காசு பொழைப்பான். கல்லு கடையை திறப்பாரு, சாராய கடையை மூடுவார். ஏன்னா இது இல்லை அப்ப, அது இருந்திருந்தா இதையும் சேர்த்து பேசியிருப்பார். ஆக திருவள்ளுவரை நாம் பின்பற்றுவது என்னன்னா, சாராய கடையை மூடினாதான் தமிழ்நாட்டில் திருவள்ளுவரை நம்ம பேசணும். சாராய கடையை மூடாம வெறுமனே திருவள்ளுவரை பேசுறது என்ன தெரியுங்களா? ஒரு தீவிரவாதி எங்கேயோ தந்திருந்து பேசுற மாதிரி, அது வீட்டில் மறைமுகமாக கழுசாத்திக்கிட்டு பேசிக்கிற மாதிரி. தயவு செய்து சொல்கிறேன், திருமாவர்களுக்கு இங்க இருக்கிறாரு, மற்றவங்களுக்கு சாராயக்கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு. உங்க கட்சியில கூட சாராயம் சாப்பிட்றியா, நீ வேணாம், நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்துட்டு சாப்பிடு, சோத்துக்கு இல்லாம மாட்டேங்கிற நீங்க உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க. ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியா இருக்கிறவனை சாராயம் சாப்பிடாம விட்டாக்கா சாராயம் நின்று போயிடும்ல.
ஆனால் பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க, அப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்தில் வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு. அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரன் ஆகாது. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும். தயவுசெய்து சொல்கிறேன், சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார். இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கணும். அவர் இந்த ஊருக்குள்ளே எல்லைக்குள்ளேயே காலை வைக்க மாட்டார். இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் இந்த இது இருக்கலாங்களே, வெள்ளைக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில தூத்தியை மூடிட்டு இருப்பாங்க. அவங்க கொண்டு போய் ஊர் பூரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான். அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதில் நடிச்சவங்களையும் நான் ஒரே வார்த்தையில் பாராட்டேன். இதுக்கு பொருத்தமான சில விஷயத்தில் என்னன்னா, சில பொருத்தமான கதையில் பொருத்தமான ஆள்களை போட்டால் அவங்களே இழுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை. அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் போட்டுருக்கிற நடிகர்கள்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான ஆளை செலக்ட் பண்ணி போட்டார். இது வாசிக்காக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்க ஊரில் வாசிக்க போல தெரியுது இல்லையா, அப்படி அமைதியாக இருக்குது. அதே மாதிரி கொண்டு வந்து போட்டார், அது பொருத்தமாகி போச்சு. இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு. இந்த மாதிரி தம்பி கொண்டு நல்லா பேசினார். எங்கள் ஒரு கதாநாயகனாக நடிச்சவர் கதா பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுருந்தோம். அவங்க அவங்க வாழ்ந்துருவாங்க. நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டைலாக இருக்கிறவனை போய் திருவள்ளுவராக போட்டுனா டான்ஸ் படா ஒரு மாதிரி இருக்கும். பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுங்களை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு. அவர் சினிமாவில் இது எதிர்நீச்சல். இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் காலில் தான் நம்ம விழணும். பத்திரிகையாளர் தான் வந்து பாரதிராஜா 14 வயது 8 லட்சத்தில் எடுத்தார். இவங்க தான் தூக்கி விட்டாங்க. பாரதிராஜாவை தூக்கி விட்டு எழுதி தூக்கிட்டாங்க. முள்ளு மலர மகேந்திரன் தூக்கி விட்டாங்க. பாக்யராஜ் சின்ன படம் எடுத்து தூக்கி விட்டாங்க. பார்த்திபன் விக்ரமன் நாங்களாம் ரொம்ப சின்ன படம். இந்த சுந்தரராஜன் சொல்லிட்டு இவர் நெல்லை சுந்தரராஜன் ஒருத்தர் பத்திரிகையாளர்கள்லாம் தூக்கி விட்டு தான் நாங்களாம் மேலே வந்தோம். எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி. நாம் எடுக்கிற படத்தை சரக்கு இருக்குல்ல, ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க. நீ வந்து ஃப்ரேமுக்குள்ளே யார் இருக்காங்களோ அவங்க தான் நமக்கு தெரிவாங்க. ஃப்ரேம் அவுட்டில் கடவுளேன்னு என்ன கூட உள்ள தெரியாது. அந்த மாதிரி இந்த ஃப்ரேமில் இருக்கிறது என்னன்னா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும். பத்திரிகையாளர்லாம் 4 வாரத்தை எழுதி இது கண்டிப்பாக இதை பாருங்கன்னு சொல்லிடணும். அப்போதான் இந்த படம் வெற்றி பெறும். என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சு தான் இங்கே பல இடத்துல சொல்லுவேன். சுந்தரராஜன் இருக்கார், இவர் நெல்லை சுந்தரராஜன் வச்சு தான் எனக்கே நான் பாஸ் ஆனேன் மேலே வெளியில். ஏன்னா பெரிய ஆள்லாம் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க, நம்மளை பாவப்பட்டு தூக்கி விடுவாங்க. அதனால் அப்படி பண்ணி விட்டோம். ரெண்டாவது, இந்த படத்தினுடைய நடிச்சுங்க எல்லாரும் என்ன பண்ணால் ஆளுக்கு ஒரு 5 தேட்டரை பொறுப்பெடுத்துங்க. இவன் வாசிக்க நடிச்சா போதும், அது உன் ஊரில் நீ தான் ஓட்டணும். அதே போல் அதில் நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊரில் ஓட்டணும். டைரக்டர் என்ன பண்ணால் பிரித்து கொடுத்துடணும். வேறு இந்தப்பா இந்த தேட்டரில் உன் சொந்த பந்தம், என் கல்யாணம் காட்சிக்கு என் வீட்டில் இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ, இந்த படத்துக்கு வந்தே ஆகணும்னு ஒவ்வொருத்தரும் தூங்க விடாமல் எழுதுவா. இந்த படத்தை நல்ல படமாக ஆக்குங்க.
திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் நிறைய எடுப்பார். ரெண்டாவது சொல்கிறேன், அவர் போட்ட காசை எடுத்தால் தானே திருப்பி நம்ம மறுபடியும் இன்னொரு படம் அவருக்கு மனசில் எத்தனையோ இருக்கலாம். ஏன் காமராஜர் எடுத்து திருவள்ளுவர் எடுத்து இன்னும் ஏகப்பட்ட வச்சிருப்பார் இல்லையா, ஔவையார் அது இதுன்னு ஏகப்பட்டது எடுப்பார் அவர். அதுக்கெல்லாம் வாய்ப்பு என்ன, பணம் திரும்பி கைக்கு வரணும். முதல்ல தான் வந்து முதல்ல மூலதனம். முதல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பொருள் எல்லாருக்கு இவ்வளவுக்கு இல்லை. அதனால் அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசராக இருக்கிறார, அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்கள் எல்லாம் போய் உழைச்சி, சார் நாங்கள் ஊர் ஊரா ஓட வச்சுட்டோம், நீ எல்லாம் சொந்தக்காரத்தை திட்டி, ஏய் நான் நடித்த படத்தை பாருங்க, சொந்த பந்தம்லாம் வாங்க, இல்லைன்னா என் சாதி விட்டு ஒன்று விளைக்கிறேன்னு சொல்லுங்களேன், இது எதுக்கு சொல்கிறீங்களா சாதி விட்டு வேலை சொன்னேன் அப்படிலாம் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்டு மாறும். ஓஹோ, நல்ல விஷயங்களுக்கு இப்போ ஆதரவு இருக்குதுன்னு மாறும். அதனால் திரும்ப கூட வந்து பேசும்பொழுதுலாம் இந்த படத்தை தான் இயக்கத்தில் அவருக்கு ஒரு நிறைய செல்வாக்கு இருக்குது, செய்யட்டும். இந்த படம் வெற்றி படமாக அமையணும், அந்த காசு திரும்பி வரணும். இந்த டீம் வந்து அற்புதமான டீம். கேட்கும்போதே தமிழ் பேராக இருக்குது எல்லாம். தமிழ் ஆளுங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கூப்பிட்றது இப்போ வர வர ரொம்ப கெடுத்து விட்டானுங்க. தமிழ் லேடிஸ்லாம் நடிக்க வரதே இல்லை. அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு கூச்சப்படம், அது ஒரு காரணம் காட்டிட்டு எல்லாம் விலைக்கு விட்டானுங்க. இங்கே பார்த்தா ஒரே தமிழ் பேராக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், ஔவையார் வந்து எவ்வளோ பெரிய ஆள், தமிழ் உலகம் பேசுகிற அளவுக்கு வந்தாங்க. கண்ணகி யார் உலகம் பேசுகிற அளவுக்கு பெரிய ஆளாக வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் நடிக்குவாங்க. பெண்கள் முதல் இடத்துல நிற்கணும். விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் போகிற இன்னொருத்தர் இட்டு போயிடுவான். வணக்கம், நன்றி.